ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan சாரோட அந்த ப்ராஜெக்டோட அப்டேட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷேர் பண்ண போகிறதா சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்புறமா எதிர்பார்த்துட்டு எல்லாருமே. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா lokeshkanagaraj கூட இந்த RKFI project வந்து எல்சியூ தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து நம்ம RKFIயோட அடுத்தடுத்த படங்கள் வந்து என்ன ஒரு ரேஞ்சில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறோம் எல்லாருமே அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்சியூவில் இந்த படமும் இருக்குது. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் kamalhaasan ரெண்டு பேரும் இணையிற இந்த படமும் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் Karthi sir, Kamal sir, Vijay sir and வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபைனலாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பென்ஸ் படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி, ராகவா லாரன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்சியூக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு சூப்பரான வெறித்தனமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan சாரும் இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய அளவில் அப்டேட்டை ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வெறித்தனமாக இருக்க போது. ஸோ கூலி படத்தை பற்றி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் டாக்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான பதிலடி கொடுத்துருக்காரு. இந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்கு யாருக்குமே எந்த ரைட்ஸும் கிடையாது. படம் வந்து வெறித்தனமாக வந்திருக்கு. lokeshkanagaraj இந்த படத்தில் மிகப்பெரிய உள்ள ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ பண்ணியும் நீங்கள் வந்து இந்த படத்தை குறை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம kamalhaasan sir அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரண அடி கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம kamalhaasan sir இந்த படத்தோட அறிவிப்பை சீக்கிரமே கொடுக்க போறாரு அப்புறமே ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் ஒரு வெறித்தனமாக போஸ்டரோட அறிவிப்பு வெளியிட போறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வெறித்தனமான வெயிட்டான ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து வரப்போகுது. பயங்கர கிராண்டாக வந்து அந்த அப்டேட் வந்து கொடுக்க போறாங்க நம்ம RKFI project அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.